வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதை சொற்பொழிவுகளிலிருந்து நாலாவது ஆடியோ பதிவை நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இதுல கேட்கப்பட்ட சில கேள்விகள் ரொம்ப ஆழமானவை. அதுக்கு ஓஷோ கொடுத்த பதில்களை பத்தி தான் இந்த முழு உரையாடலும் இருக்க போகுது.
நிச்சயமா. தியானம், சாட்சி பாவம், அப்புறம் அகங்காரம், அர்ப்பணிப்புன்னு ஆன்மீகத்தோட ரொம்ப அடிப்படையான விஷயங்களை ஓஷோ இதுல தொடுறார்.
ஆமா.
குறிப்பா அஷ்டவக்ரோட பார்வை மத்தவங்களோட பார்வையிலிருந்து எப்படி எப்படி முற்றிலும் தனிச்சு நிக்குதுன்னு காட்டுறார். அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் இங்க முக்கியம்.
சரி, அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஒருத்தர் கேட்டிருக்கார், தியானத்திற்கும் சாட்சித்துவத்திற்கும் என்ன தொடர்பு? இது பார்க்க ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய ஆழம் இருக்குது. ஓஷோ இதை எப்படி விளக்குறார்?
ரொம்ப ரொம்ப அழகான ஒரு உவமையோட ஆரம்பிக்கிறார். தியானம்ங்கிறது ஒரு பாதை.
பாதை.
சேர வேண்டிய இடம், டெஸ்டினேஷன்.
Okay okay.
நீங்க தியானம் செய்ய செய்ய அதுல முழுமையா கரையும் போது சாட்சித்துவம் தானா நிகழும்.
சரி.
அதே மாதிரி நீங்க சாட்சி பாவத்துல இருக்க ஆரம்பிக்கும் போது அதுவே தியானத்தோட தொடக்கமா மாறிடும். ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சது.
அப்போ ஒன்னு வழி, இன்னொன்னு இலக்கு, அப்படி லாரேன்.
மிக சரியா சொன்னீங்க.
சரி, அப்போ அந்த இலக்கை அடைய என்னென்ன வழிகள் இருக்குன்னு அவர் சொல்றார்? ஏன்னா நாம பொதுவா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு பல பாதைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம்.
கரெக்ட். ஓஷோ நம்ம இருப்ப ஒரு 4 வட்டமா பிரிக்கிறார். நமக்கு வெளியில இருக்கிறது நம்ம செயல்களோட உலகம், அதுதான் கர்மம். அதுக்குள்ள இருக்கிறது நம்ம எண்ணங்களோட உலகம், அது ஞானம்.
சரி.
அதுக்கும் உள்ள இருக்கிறது நம்ம உணர்வுகளோட உலகம், அது பக்தி.
இந்த மூணு வட்டத்துக்கும் மையத்துல இருக்கிறது தான் சாட்சி.
ஓ, அப்போ ஒவ்வொரு வட்டத்திலிருந்தும் மையத்துக்கு ஒரு பாதை இருக்கு. அதேதான். கர்ம யோகம்னா உங்க செயல்களோட தியானத்தை சேர்க்கறது. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, அத முழு விழிப்புணர்வோட பண்றது.
ஓகே.
ஞான யோகம்னா உங்க எண்ணங்களோட தியானத்தை சேர்க்கறது. மனசுல 1000 எண்ணங்கள் வரும் போகும், அத சும்மா ஒரு சாட்சியா நின்னு வேடிக்கை பார்க்கறது. பக்தி யோகம்னா உங்க உணர்வுகளோட தியானத்தை சேர்க்கறது. அன்பு, பக்தின்னு உணர்ச்சி வசப்படும் போது கூட அதுலயும் ஒரு சாட்சி தன்மையை கொண்டு வர்றது.
இத விளக்க அவர் ஒரு மருந்து உதாரணம் சொல்றார் இல்லையா? அது ரொம்ப நல்லா புரிய வைக்குது.
ஆமா ஆமா.
தியானம்ங்கிறது தான் அசல் மருந்து. ஆனா சிலருக்கு அதை நேரடியா சாப்பிட முடியாது.
ஆமா.
அதனால டாக்டர் அதை தேன்ல, அதாவது பக்தியில, இல்ல பால்ல ஞானத்துல, இல்ல தண்ணில கர்மத்துல கலந்து கொடுப்பார்.
ஆனா உள்ள போற மருந்து ஒண்ணுதான். இது அவரவர் இயல்புக்கேத்த மாதிரி.
ஆனா இங்கதான் ஓஷோ ஒரு பெரிய ட்விஸ்ட் கொண்டு வரார்.
ஆமா, இங்கதான் விஷயத்தோட முக்கியமான திருப்புமுனையே வருது.
ஓஷோ சொல்றார், கிருஷ்ணர், பதஞ்சலின்னு எல்லாரும் இந்த வாகனங்களை பத்தி பேசுறாங்க.
ஆமா.
ஆனா அஷ்டவக்ரர் இது எல்லாத்தையும் தாண்டி நிக்கிறார். அவர் சொல்றார், இந்த வாகனமே தேவையில்லை.
என்னது, வாகனமே தேவையில்லையா?
ஆமா, மருந்த நேரடியாவே குடிக்கலாம்னு சொல்றார். அதாவது சாட்சி நிலையை அடைய எந்த யோகமும் எந்த வழிமுறையும் தேவையில்லை.
ஒரு நிமிஷம், அப்ப இது ஒரு பெரிய புரட்சிகரமான கருத்து இல்லையா?
நிச்சயமா. பல வருஷம் சாதனை செய்யணும், குருவை தேடணும்னு சொல்ற எல்லா பாரம்பரியங்களையும் அஷ்டவக்ரர் ஒரே வரியில உடைக்கிறார்.
ஆமா, தேடல் என்பதே ஒரு மாயை, நீங்க ஏற்கனவே அங்கதான் இருக்கீங்க அப்படிங்கறது அவரோட செய்தி.
அதனாலதான் அவரால இப்போதே ஆனந்தமாக இருன்னு சொல்ல முடியுது. ஒரு பயணம் இருந்தா நடன்னு சொல்லணும், பயணமே இல்லைன்னா இருன்னு சொன்னா போதும்.
மிகச்சரியா சொன்னீங்க. ஜே கிருஷ்ணமூர்த்தி சொல்றது இதுதான் ஓஷோ இணைக்கிறார்.
ஓ, அப்படியா? கிருஷ்ணமூர்த்தி தியானம் தேவையில்லை, முறைகள் தேவையில்லைன்னு சொல்லும்போது பலருக்கும் புரியல. ஏன்னா நாம எல்லாரும் ஒரு பாதையை தேடி பழகிட்டோம். ஆனா அவர் தூய அஷ்டவக்ரரோட செய்தியை தான் சொல்றார்.
சரி, அப்போ அஷ்டவக்ரரின் பாதை நேரடியானது, எந்த வழிமுறையும் தேவையில்லைன்னு புரியுது. ஆனா இந்த நேரடி பாதையில போறதுக்கு மிகப்பெரிய தடையா இருக்கிறது நம்ம நான் என்கிற அகங்காரம் தான்.
ஆமா.
அது சம்பந்தமா தான் அடுத்த கேள்வி வருது. முழுமையான நேர அகங்காரத்தை அடையாமல் அர்ப்பணிப்பு சாத்தியமா? இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு குழப்பம்தான்.
ஆமா, முதல்ல அகங்காரத்தை விடணுமா இல்ல அர்ப்பணிக்கணுமா?
அதேதான்.
இதுக்கு ஓஷோவோட பதில் ரொம்ப யதார்த்தமானது. இது ஒரு ஆல் ஆர் நத்திங் கேம் கிடையாதுன்னு சொல்றார்.
ஓ,
எவ்வளவு அகங்காரம் குறையுதோ அவ்வளவு அர்ப்பணிப்பு சாத்தியமாகும். இது ஒரு நேர் விகிதம்.
ஓகே ஓகே 10% அகங்காரத்தை விட்டா 10% அர்ப்பணிப்பு நடக்கும்.
அதேதான். 50% விட்டா 50% நடக்கும். முழுசா அகங்காரம் போற வரைக்கும் காத்திருக்க தேவையில்ல.
இதுக்கு அவர் சொன்ன அந்த இரவு பயணி உதாரணம் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆமா, அது ரொம்ப அருமையான உதாரணம்.
10 மைல் தூரம் போக வேண்டிய ஒருத்தர் கையில இருக்கிற விளக்கு 4 அடிக்கு வெளிச்சம் கொடுத்தா போதும். அந்த 4 அடி நடந்ததும் விளக்கு அடுத்த 4 அடிக்கு வழிகாட்டும். 10 மைலுக்கும் ஒரே நேரத்துல வெளிச்சம் தேவையில்லை.
ஆமா.
இது ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த ஒரு பிரச்சனைக்கும் பொருந்தும் தோணுது. ஒரு பெரிய மாற்றத்தை ஒரே நாள்ல கொண்டு வரணும்னு நினைக்காம அடுத்த அடி எடுத்து வைக்கிறத பத்தி மட்டும் யோசிச்சா போதும்.
அருமையான இணைப்பு. அதோட முதல்ல முட்டையா கோழியாங்கிற அந்த பழைய குழப்பத்தையும் சுட்டி காட்டுறார்.
ஆமாமா.
முதல்ல அகங்காரத்தை விடுவதா இல்ல அர்ப்பணிப்பதான்னு யோசிச்சு நேரத்தை வீணாக்காதீங்கன்கிறார். ரெண்டும் ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள்.
அப்போ எங்க வேணாலும் ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா, எங்க வேணும்னாலும் ஆரம்பிக்கலாம். நீங்க அகங்காரத்தை விட முயற்சி செஞ்சா அர்ப்பணிப்பு தானா நடக்கும். இல்ல நீங்க முழுசா சரணடைஞ்சா அகங்காரம் தானா கரையும்.
அப்போ புத்தர், மகாவீரர் போன்றவர்கள் அகங்காரத்தை விடுவதில், அதாவது முட்டையை உடைப்பதில் கவனம் செலுத்தினாங்க.
சரி.
இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்தவம் போன்ற மதங்கள் அர்ப்பணிப்பில், அதாவது கோழியை மையமாக வச்சு கவனம் செலுத்தின. ஆனா ரெண்டோட விளைவும் ஒண்ணுதான்.
ஆமா, நமக்கு எது இயல்பா வருதோ அந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுதான் ஓஷோ கொடுக்கற சுதந்திரம்.
சரி, இந்த அகப்பயணத்தை பத்தி பேசிட்டு அடுத்ததா ஒருத்தர் கேட்ட கேள்வி புற விஷயங்களை பற்றியது.
ஆமா, அதுக்கும் ஓஷோ ஆழமான உளவியல் விளக்கம் தான் கொடுக்கறாரு.
ஆமா, அடுத்த கேள்வி ரொம்ப சுவாரஸ்யமானது. காவி உடைகளும் மாரையும் தியானத்திற்கும் சாட்சி சாதனாவுக்கும் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும்? இது பார்க்க சாதாரண கேள்வியா தெரியுது.
ஆனா இதுக்குள்ள ஒரு உளவியல் இருக்கு. ஓஷோ சொல்றார், ராமர் பாலம் கட்ட அணில்கள் உதவி செஞ்ச மாதிரி இதுவும் சின்ன சின்ன உதவிகள் தான்.
ஓ, அப்போ அது நேரடியா எதையும் மாத்திராது?
மாத்திராது. ஆனா ரெண்டு முக்கியமான வேலைகளை செய்யும். ஒன்னு, அது ஒரு நினைவூட்டி, ஒரு ரிமைண்டர்.
சரி.
ரெண்டாவது, அது ஒரு தடை, ஒரு பேரியர்.
தடை, அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அந்த மது அருந்தும் சன்னியாசி கதையை அவர் சொல்லும்போது இது நல்லா புரியும். ஒரு சன்னியாசிக்கு குடிப்பழக்கம் இருக்கு. அவர் காவி உடையோட மது கடைக்கு போகும்போது மனசுக்குள்ள ஒரு தயக்கம் வருது. யாராவது பாத்துட்டா என்ன நினைப்பாங்க, யாராவது கால்ல விழுந்துட்டா என்ன பண்றது? இந்த எண்ணமே அவரை மெதுவா அந்த பழக்கத்துல இருந்து விலக்குது.
ஓ, புரியுது. அந்த காவி உடை அவரோட பழைய பழக்க வழக்கங்களுக்கு ஒரு தடையை உருவாக்குது. அது ஒரு விதமான உளவியல் தந்திரம்.
அதேதான். நீங்களே உங்களுக்கு போட்டுக்கிற ஒரு வேலி மாதிரி. அது சமூகத்துல உங்க மேல ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குது. அதே நேரம் நான் இப்ப மாறிட்டேன் அன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறீங்க.
ஆனா இது எல்லாமே ஆரம்ப கட்ட உதவிகள் தானே?
நிச்சயமா. உண்மையிலே உள்ளுக்குள்ள மாற்றம் நடந்தா அப்புறம் இந்த வெளி அடையாளங்கள் தேவையில்ல.
சரி, இந்த வெளியடையாளங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த உதவுதுன்னு வச்சுக்கலாம். ஆனா சில உணர்வுகள் நம்மையும் மீறி வெளிப்படும். குறிப்பா கண்ணீர்.
ஆமா.
சொற்பொழிவின் போது சிலர் அழுததை வச்சு ஒருத்தர் கேட்டிருக்கார், அவர்கள் பலவீனமானவர்களா? இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா நாம பொதுவா அழுகைய பலவீனத்தோட அடையாளமா தான் பாக்குறோம்.
ஆனா ஓஷோவோட பதில் அப்படியே தலைகீழானது.
அப்படியா?
அவர் சொல்றார், கண்ணீர் பலவீனத்தோட அடையாளம் இல்ல, அது அளவற்ற சக்தியோட உணர்வோட அடையாளம்.
சக்தி.
அத கண்ணீரா வெளியேத்துது.
அப்போ கண்ணீருங்கிறது அடக்க முடியாத உணர்ச்சியோட வெளிப்பாடு. அது பாசிட்டிவாவும் இருக்கலாம், நெகட்டிவாவும் இருக்கலாம். ஆனா அது உயிர்ப்போட அடையாளம்.
நிச்சயமா. இத பத்தி பேசும்போது ஆண்கள் அழுகைய அடக்கறத பத்தி அவர் சொல்றது இன்னைக்கு எவ்ளோ உண்மையா இருக்கு. ஆம்பளை புள்ள அழக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்கறது.
ஆமா, அது அவங்களோட உணர்வு உலகத்தையே முடக்கி போடுது.
சரியா சொன்னீங்க. இதனால அவங்க பக்தி, அன்பு, ஆனந்தம் போன்ற மென்மையான உணர்வுகள்ல இருந்து விலகி பாறை மாதிரி கடினமாயிடுறாங்க. இதனாலதான் மன அழுத்தம், கோபம்னு வேற வழியில அது வெளிப்படுது.
இது ரொம்ப சிந்திக்க வைக்குது.
ஆண்கள் தான் பெண்களை விட 2 மடங்கு அதிகமா மனநோயால் பாதிக்கப்படுறாங்க, தற்கொலை செஞ்சுக்கிறாங்கன்னு ஓஷோ சொல்ற புள்ளி விவரம் ரொம்ப ரொம்ப யோசிக்க வைக்குது.
இது ரொம்ப முக்கியமான கருத்து. இதயம் உருகும்போது வர்ற கண்ணீர் தான் உண்மையான சக்தி. அறிவால் கத்துக்கிட்ட விஷயங்கள் சாம்பல் மாதிரி.
அதுல உயிர் இருக்காது. ஆனா இதயத்தால் உணர்ந்த அனுபவம் ஒரு நெருப்பு கங்கு மாதிரி. அதிலிருந்து திரும்ப திரும்ப சுடர உருவாக்க முடியும். அந்த நெருப்போட வெப்பம்தான் கண்ணீரா வெளியே வருதுன்னு அவர் சொல்றது ரொம்ப கவித்துவமா இருக்கு.
அதனால சொற்பொழிவு கேட்டு அழுதவங்க பலவீனமானவங்க இல்ல, அவங்க தான் உண்மையான அதிர்ஷ்டசாலிகள், பலசாலிங்க.
ஆமா, மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாம தங்களோட உணர்வை முழுமையா வாழ அவங்களுக்கு தைரியம் இருந்திருக்கு.
அதுவே ஒரு பெரிய பலம்தான்.
இந்த உரையாடல்ல இருந்து எனக்கு கிடைச்ச பெரிய புரிதல்கள் சில இருக்கு. ஒன்னு, ஆன்மீக தேடல்ங்கிறதே ஒரு மாயா இருக்கலாம். ரெண்டாவது, எந்த ஒரு பெரிய பயணத்தையும் தொடங்க மொத்த வழியும் தெரிய வேண்டிய அவசியம் இல்ல.
அடுத்த அடி எடுத்து வைக்கிற அளவுக்கு வெளிச்சம் இருந்தா போதும்.
ஆமா. கடைசியா, உண்மையான பலம் உணர்ச்சிகளை அடக்கறதுல இல்ல, அதை முழுமையா வாழ்றதுல, தேவைப்பட்டா கண்ணீரா வெளிப்படுத்துறதுல தான் இருக்கு.
நிறைவா ஓஷோ சொல்ற ஒரு கருத்தை உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
அவர் சமஸ்கிருதி, அதாவது கல்ச்சர், மற்றும் தர்மம், அதாவது தர்மா, இதுக்கிடையேயான வித்தியாசத்தை விளக்குறார்.
ஓ.
சமஸ்கிருதிங்கிறது நாம மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள். அது நம்ம மேல பூசப்பட்ட ஒரு பெயிண்ட் மாதிரி. ஆனா தர்மம்ங்கிறது நம்மளோட உள்ளார்ந்த உண்மையான இயல்பு. அது நம்ம உள்ள இருந்து வர்றது.
அப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட சமஸ்கிருதிக்கும் உங்க உள்ளார்ந்த தர்மத்திற்கும் இடையிலான வித்தியாசத்தை எங்கெல்லாம் உணர்றீங்க? எது சமூகம் உங்க மேல திணிச்சது, எது உண்மையிலே நீங்களா இருக்கிறது? அந்த உண்மையான உங்களை நோக்கி, அந்த தர்மத்தை நோக்கி ஒரு சின்ன அடி எடுத்து வைக்க இன்னைக்கு உங்களால என்ன செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க.